அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பார்ந்த சுத்த சன்மார்க்க பேரறிவாளர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது அறிவினுடைய நிறைவை பற்றி தான் பேசிக்கிட்டு வர்றோம். இந்த அறிவினுடைய கூறுகள், அது அறிவு. ஏன்னா இந்த முத்தேக சித்தின்னு பேசும் பொழுது கூட என்ன பேசுவாங்கன்னா, முடிவு நிலையில் வந்து ஞான திரேகம்னு சொல்லிடுவாங்க. அது அறிவு உடல், அறிவு உடல். முதல்ல ஒளி உடல், ஒளி உடம்பு, அடுத்தது அந்த பிரணவ திரேகம், ஒலி உடம்பு, அடுத்தது ஞான திரேகம், ஞான உடம்பு, ஞான உடம்பு அறிவு. ஏன்னா அறிவு தான், அறிவும் ஒளிதான், அறிவு ஒளி, அறிவும் ஒளிதான். அந்த அறிவு தான் எல்லாவற்றையும் ஒளிதானே காட்டும். ஆக எல்லாவற்றையும் காட்டுவது அறிவொளி, எல்லாவற்றிற்கும் உச்சம் அதுதான். அதனால தான் மெய் அறிவுருவாம் தெய்வமே என்று வள்ளலார் பேசுவார்கள். எல்லாத்தையும் நமக்கு காட்டியிருக்காங்க, எல்லாத்தையும் காட்டியிருக்காங்க, சமய மதத்தையும் காட்டியிருக்காங்க. சில பேர் பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த சமய மதத்தையே பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே காட்டினார வள்ளலார் தானே சொன்னார், வள்ளலார் தானே சொன்னாருன்னு. ஆனால் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இதையெல்லாம் விட்டுட்டப்பானா, இதை விட்டதுனால தான் எனக்கு பெரிய நிலை கிடைச்சிருக்கு. ஆகையினால நீங்கள் இனிமேலும் வீண்காலம் கழிக்காதீர்கள். அதில் கொஞ்சம் காலம் வீணாக போச்சு. இந்த காலம் நான் என்னுடைய வினைப்பயனால் இந்த வீண்காலம் கழித்தேன். இப்போ கழித்து தேறி வந்து உங்களுக்கு ஒரு முடிவான முடிவை கொடுத்துருக்கேன். அதனால் இதில் போங்க, அதில் வீண்காலம் கழித்து வீணாக வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனாலும் அவைகளெல்லாம் அவர்களுக்கு இப்போ புரியுதா புரியலையான்னு தெரியலை. அதே தான் ஐயா சொன்னாங்களேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு தேவையில்லாத கணக்குகள். உடனே இன்னைக்கு ஒரு பதிவில் கொடுத்தேன். ஒரு பதிவை பார்த்தேன். அந்த பதிவில் சொல்கிறார், அந்த யுகங்களுக்கெல்லாம் கால வரையறை நிமிடமெல்லாம் கணக்கு போட்டு பெரிய கணக்கு போடுறார். அதே போல் மூர்த்திகளுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வாழ்நாள் காலம் இதையெல்லாம் போடுறார்.
அதனால இந்த கணக்கெல்லாம் போட்டு பிரமாதமாக பண்ணுறாங்களே தவிர இதனால் என்ன பிரயோஜனம்? நீ இந்த கணக்கு கற்றுக்கிட்டு என்ன ஒன்று போகிற? ஆனால் வெளியன்னா சொல்லிட்டு இப்போ 1008 உலகம் சொல்லியிருக்காங்க. 1008 உலகம்னா நிறைய உலகம் இருக்குன்னு முடிச்சுக்கிட்டு போயனே, 1008 உலகத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ என்ன ஒன்று போகிற? அனந்த கோடி உலகங்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஆட்சி செய்வதும் இருப்பாக இருப்பதும் அருட்பெருஞ்சோதி தான். அந்த ஒரே பாயிண்டில் போகலாமே நம்ம, ஏன் அதில் வீண்காலம் கழிப்பானே? அந்த இது இந்த இதை அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்னு சொல்லி முடிந்த முடிவாக சொன்னதை எடுத்துக்கொள்ளாமல் பின்னோக்கி சென்று நாமும் அப்படி வரணும்னு சொல்லுவாங்க. நான் எப்போவுமே ஒரு உதாரணம் கூட பேசும் பொழுது சொல்லுவேன். இப்போ விமானத்தை கண்டுபிடிச்சவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான். பறக்கிறது பறவையை பார்த்து விமானம் படைச்சான்னு பாடுவான். அப்படின்னாலும் பறந்து பார்த்தான், மாடி மேலே நின்றுக்கிட்டு ரெக்கையை கட்டிக்கிட்டு கீழே குதித்து பார்த்தான், பறக்க முடியலை, அதுலேயும் அடிபட்டு தான் போடுது. அப்போ ஒன்று ஒன்றாக சிந்தித்து பார்த்து தான் அதை காத்தாடிய சுழலை செஞ்சு அதனுடைய வச்சு அந்த ப்ராசஸ் வருதில்ல. இப்போவும் நம்ம விமானம் செய்கிறதுக்கு ரெக்கையை கட்டி மாடியில் ஏறி கீழே விழுந்து அப்புறம் சக்கரத்தை சுற்றி சொல்லி தான் பார்க்கணுமா? நேரடியாக அவன் என்ன ப்ராசஸ் நம்மக்கிட்ட செஞ்சு முடிவாக சொல்லியிருக்கானோ அதை வச்சு தானே இப்போ விமானம் செய்கிறாங்க. அதே போல தான் இது எல்லாவற்றையும் பார்த்து ஒரு முடிவை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த உண்மை மெய்ப்பொருளை காட்டியிருக்கின்றார்கள். அந்த மெய் நிலை சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறி, அந்த மெய்நெறியை காட்டியிருக்கிறார்கள். அந்த மெய்நெறிக்குடைய மெய்ப்பொருளையும் காட்டியிருக்கிறார்கள். அதனால தான் நான் அந்த முயற்சியில் வரும்பொழுது இன்னொன்று சொல்லணும்னு பதிவிலேயே சொன்னேன். அந்த உணவு முறை, அந்த ராட்சச குணம், தாமச குணம், சத்துவ குணம்னு மூணு இருக்குல்ல. இந்த சத்துவம் என்பது தான் கூர்மையான அறிவு, அந்த உண்மை மெய்ப்பொருளை உணர்வதற்குரிய அறிவு. இந்த தாவர உணவு சத்துவ குணத்தை கொடுக்கும். அதனால் தாவர உணர்வு உண்ணுபவர்களுக்கு இந்த சத்துவ குணமும் சீக்கிரம் புரியும். அவங்க எல்லாருக்கும் புரியலைன்னா அந்த நிலைப்பாட்டில் இல்லாதவர்களுக்கு புரியாதுதான். அந்த நிலைப்பாட்டை உணர வேண்டும், அதை வர வேண்டும். இந்த சடம்பு சம்பிரதாயத்தை விடாதவங்களுக்கு, அதிலேயே பற்று வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் புரியாது தான்.
இந்த இது வேண்டாண்டா, தேர் எடுத்துக்கிட்டு சாமியை தூக்கிக்கிட்டு கலந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு நிற்க வேண்டாண்டான்னு சொல்லி உள்ளார்ந்த நிலையிலே உயிர்களுக்கு இன்பம் செய்தல் வழிபாடுன்னு சொன்ன பிறகு நான் இன்னும் தேர் தான் எடுப்பேன், இன்னும் ஆட்டம் பாட்டம் தான் போடுவேன், ஆரவாரம் பண்ணுவேன் சாமி கும்பிடுறதுங்கிற பேராலன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தால் என்ன செய்ய முடியும்? அது அவரவர்களுடைய அறிவு வழிபாடு. இதுக்காக தான் நம்ம இவ்வளவு சொல்லிட்டு வந்திருக்கோம். அறிவு துலங்காததினால அவங்க வேணும்னு செய்யலை, அறிவு துலங்கலை. ஆகையினால இவைகளை விட்டுட்டு மெய்ப்பொருளுக்கு வர முடியலை. மெய்ப்பொருள் செய்தி அவங்களுக்கு காதில் புகலை. அவங்க இறுக்கமாக ஒரு கேட்டு போட்டுக்கிட்டாங்க, அந்த அறியாமை கேட்ட அதை அவங்க துறக்கிறதுக்கு விரும்பலை. அப்போ எப்படி வர முடியும்? ஐயா சொல்லும் பொழுதே சொல்லுவாங்க, ஆசையுண்டே வன்மி நீங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆசை இருந்ததுன்னா வாங்கடா, இல்லைன்னா போங்கடான்னு தான் அர்த்தம். அதை சொல்லலை. அதனால் ஆசை உண்டே வன்மி நீங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆகையினால நாம் அறிவை பயன்படுத்துவதற்கு இந்த நிலைப்பாட்டுகளை எல்லாம் எண்ணி பார்த்து மெய்ப்பொருளை உணர வேண்டும் என்று உங்களிடம் வேண்டி விரும்பி இந்த அறிவினுடைய நிலை பற்றி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.